Top News.
முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் மீண்டும் ஆட்சி அமைக்க முடியும் என உத்தரவாதம் கொடுத்தால் அணி மாற நாங்கள் தயாராக இருக்கிறோம் என அமைச்சர்கள் பலரும் உத்தரவாதம் கொடுத்து வரும் தகவல் தினகரனை பெரும் பீதியடைய வைத்துள்ளதாம். RK நகர் இடைத்தேர்தலில் எப்படியும் வென்று முதல்வர் நாற்காலியில் அமர்ந்து விடுவது என கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார் தினகரன். அவரது ஆதரவாளர்களோ தினகரன் ஜெயித்தாலும் முதல்வராக மாட்டார் என எழுதி கொடுக்க தயாராக இருக்கின்றனர். ஆனால் ஓபிஎஸ் அணி தரப்போ முதலில் ஜெயிக்கிற வழியை பாருங்கள் என்று பொடி வைத்து பேசுகிறதாம். அத்துடன் அமைச்சர்கள் பலரும் தொடர்ந்தும் ஜரூராக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது ஓபிஎஸ் அணி. அமைச்சர்களை பொறுத்தவரையில் கூவத்தூர் காலத்திலேயே உங்களால் எம்எல்ஏக்களை வளைக்க முடியவில்லை, இப்போது நீங்கள் ஆட்சி அமைக்க முடியும் என உத்தரவாதம் தாருங்கள், உடனே அணி மாற ரெடி என உறுதியளிக்கின்றனராம். ஓபிஎஸ் அணியிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தும் தரப்பினரும் நிச்சயம் இந்த முறை நீங்கள் நம்பலாம், நம்மால் ஆட்சி அமைத்துவிட முடியும், காலச்சூழல் மாறிவிட்டது என பல சம்பவங்களை சுட்டிக்காட்டி நம்பிக்கை கொடுத்து வருகிறார்களாம். அமைச்சர்கள் பலரும் சகஜமாக ஓபிஎஸ் அணியுடன் பேசுவதை உளவுத்துறையில் உள்ள கருப்பு ஆடுகளை வைத்து தினகரன் பார்வைக்கு கொண்டு போயுள்ளன. அப்போது தொலைபேசி உரையாடல்களை கேட்ட தினகரன் ரொம்பவே பீதியடைந்து போனாராம். நம்மை யாருமே நம்பலையே என நொந்து வெந்து போனாராம் தினகரன்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.